காஞ்சிபுரத்தில் கூடை பந்தினை பந்தாடி முதலமைச்சர் கோப்பைக்கான மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைத்த அமைச்சர் தா.மோ. அன்பரசன். நீ ஆடு தலைவரே வா தலைவரே பார்த்துக்கலாம் என கேரம் விளையாட்டில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினரை உற்சாகப்படுத்தி கேரம் விளையாடிய காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் 2024-25 ஆண்டிற்கான முதலமைச்சர் கோப்பைக்கான மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் 5 பிரிவுகளுக்கு செப்டம்பர் 11 முதல் 23 வரை நடைபெறுகிறது.
மேடம். பின்னாடி. ஹலோ அண்ணா, அப்படியே மேடம், அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. அவ்வளோதான். கிளாஸ் போட்டோன்னா அவ்வளோதான். அம்மா பாட்டி, அவன் தான் இது பண்ணான்.
இது ஓப்பனுங்க. தலைவர் ஆடு தலைவரே, நீ வா தலைவரே.
என்ன அந்த பக்கம் ஆடுறாரு?
நீ தலைவரே, இங்க வச்சு தட்டு தலைவரே, நீ அது போயிடும் தலைவரே. இங்க தட்டு. ஃபர்ஸ்ட் ரெண்டு தலைவரே, அவ்வளவுதான், பாத்துக்கலாம். அப்படி போடு, அப்படியே பாத்துக்கலாம். இல்ல, போட்டோம். அதை பத்தி இல்லை, எடுத்தோன்னே ரெடிதான்ப்பா. சூப்பரா இருந்தா போதுமே சார்.
ஏதாவது ஒரு காயின் போட்டால் தான் போய்
இதை வச்சு இங்க கட் பண்ணுங்க. நல்லா அப்படி வச்சு இங்க கட் பண்ணுங்க, போயிடும். ஃப்ரீயா இருக்கு, போயிடும். ஐயோ சூப்பருங்க, டபுள் ஷாட்டு பக்கமா இருந்திருக்கும், போயிருக்கோம், மிஸ் ஆயிடுச்சு. பரவாயில்ல, அதை பத்திலாம் கவலைப்படாது. ஏமா என் கையில் ஆசை பிளாக் போடாம பிளாக் போடமா? சரி, எனக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு எக்ஸ்ட்ரா காயின் போட்டு சந்தோஷம்.
குழந்தைங்களை வச்சு ஏமாற்றி
அட பாவி.
எம்பி ஏந்துக்கா, இதுக்கு மேல நமக்கு மரியாதை கிடையாது. போகலாம்.